தவெக கட்சி தலைவர் vijay அவர்கள் அவருடைய கட்சி கொடியை நேற்று அறிமுகப்படுத்தினார். கொடியை அறிமுகப்படுத்தியதிலிருந்து பல்வேறு சர்ச்சைகளில் தொடர்ந்து அது சிக்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த கொடி ஸ்பெயின் நாட்டு கொடி அப்படிங்கிறாங்க ஒரு தரப்பு. இன்னொரு தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, அதில் இருக்க யானை சின்னம் வந்து கேரள அரசுடைய சின்னம் அப்படிங்கிறாங்க. தேசிய கட்சியான பகுஜன் சமாஜ்வாதி கட்சி அது எங்களுடைய சின்னம், அது நாங்கள் வந்து சட்டப்படி வழக்கு தொடருவோம்னு அவங்க சொல்கிறாங்க. அது மட்டுமல்ல, அதில் இருக்கக்கூடிய வாகை மலர் வந்து ஈழத்தமிழர்களை குறிக்கும்னு சொல்கிறாங்க, அதுக்கும் வழக்கு தொடரப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு கொடியை அறிமுகப்படுத்தியது குத்தமாடா அப்படின்னு vijay ரொம்ப அப்செட்டில் இருக்கிறதா ஒரு தகவல் இருக்குது. இந்த விஜயுடைய இந்த நிகழ்வுகளை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த கொடியில் இவ்வளோ விஷயம் இருக்குங்கிறதே விஜய்க்கு இப்போ தான் தெரியும். அவருக்கு என்னங்கண்ணா சொல்கிறீங்க, எவ்வளோ விஷயம் இது யானை கேரளாவா அப்படின்னு, இது ஈழத்தமிழரா அப்படின்னு. அதனால் இப்போ ஒரு கொடி அப்படிங்கிறது ஒரு தலைவன் தனது எண்ணத்தை வெளிப்படுத்துகின்ற ஒரு விஷயம். விஜய்க்கு என்ன கொள்கையாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் அந்த இடத்துல கேள்வி.
கொள்கை என்னமா தான் சொல்லுவாங்கிறாரு.
ஆமாம், இல்லை இப்போ இந்த கொடியில் இவ்வளோ பிரச்சனை இருப்ப, இவ்வளோ விஷயங்கள் வைக்கும்போது, ஒரு ஃப்ரேம் பண்ணும்போது, ஒரு தமிழ்நாட்டில் நாம் ஒரு கட்சி தொடங்குகிறோம், இது கேரளாவின் சின்னமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு புரிதல் அவரை சுற்றி இருப்பவர்கள் யாராவது சொல்லியிருக்கணும். அந்த விஷயம் யாரும் அதுங்க கவனிக்காமல் விட்டுருக்காங்க. அப்போ அது கேரளா அரசுனுடைய இதுன்னு தெரியாமல் தான் பண்ணியிருப்பாங்க, தெரிஞ்செல்லாம் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸ்பெயின் நாட்டுங்கிற அளவுக்கெல்லாம் யாரும் யோசிச்சிருப்பாங்களா அப்படின்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சே அந்த சிவப்பு மஞ்சள் இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு சரத்குமார் கட்சி கொடி கூட லைட்டாக அப்படி தான் இருக்கும். ஒரு ஃபார்வர்டு பிளாக் ரெண்டு மூணு கொடிகள் இந்த மாதிரிலாம் நான் பார்த்துருக்கேன். ஒன்றும் பெரிய புதிது கிடையாது. கர்நாடகா கொடி கூட லைட்டாக அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கர்நாடகாவில் ரெண்டு விஷயம், எந்த கலரில் தான் நாங்கள் கொடி வைக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒன்று. இன்னொன்று, இவங்களுக்கு ஒரு ஐடியாலஜி குறித்த ஒரு முழுமையான புரிதல் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி அவங்க யோசிக்க மாட்டாங்க. அதாவது நான் இந்த சிந்தனையின் அடிப்படையில் வருகிறேன் அப்படிங்கிற அந்த விஷயம் இருக்குல்ல, அதில் அவங்களுக்கு இன்னும் ஒரு முழுமை வரல. இப்போ வரையும் கொடியினுடைய அர்த்தம் குறித்து நான் இன்னொரு நாள் பேசுகிறேன்ட்டு தான் போகிறார். அவங்க அறிமுகப்படுத்தின கொடியை வச்சு சொல்லலாம்ல. இப்போ கருப்பு சிவப்பு அதுக்கு ஒரு அர்த்தம் உண்டு, கருப்பு நடுவில் சிவப்பு அதுக்கு ஒரு அர்த்தம் உண்டு, முழுமையாக சிவப்பு அரிவாள் சுத்தியல், எல்லாத்துக்குமே ஒரு ஐடியாலஜிக்கலாக ஒரு அர்த்தம் இருக்குல்ல. ஆனால் இவர்களுக்கு வந்து பிரச்சனை என்னென்னா, இருக்கிற ஐடியாலஜி எடுத்துக்கலாமா, புதுசாக ஏதாவது ஒரு ஐடியாலஜி பண்ணலாமா, எது இன்றைக்கி சேல்ஸ் ஆகும், இந்த மாதிரியான புரிதல் இருந்து தான் சினிமா நடிகர்கள் வந்து அரசியலுக்கு வர்றாங்க. அந்த விதத்தில் விஜய்க்கு வந்து இதெல்லாம் பண்ணால் இருக்குன்னு சொல்லி ஒரு குரூப் சொல்லியிருக்கிறாங்க, அதை அவர் ஃபாலோ பண்ணியிருக்கார். இனி இந்த சர்ச்சைகளுக்கெல்லாம் அவங்க பதிலளிப்பாங்க, விளக்கம் கொடுப்பாங்க. இல்லைன்னா கொடியில் நிறைய விஷயங்களை அவங்க மாற்ற வேண்டியது வரும். ஏன்னா ஒரு கட்சியினுடைய சின்னம் அதுக்குள்ளே இருக்குது, அதை அவங்க வழக்கு போட நியாயம் இருக்குது. இன்னொரு மாநிலத்தினுடைய சின்னம் வந்து அதுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க மாற்றப்பட வேண்டியது தான் வரும் தான் நான் நினைக்கிறேன். இந்த அர்த்தம்லாம் தெரிஞ்சு செஞ்சாங்களா தெரியாமல் செஞ்சாங்களான்னு தெரியல. ஆனால் எப்படியா இருந்தாலும் இது ஒரு சிவியராக போகும் பட்சத்தில் அவங்க மாற்றப்பட வேண்டியது வரும் கண்டிப்பாக.
இல்லை, கொடிங்கிறது கொடி கொள்கை விஷயங்கள் வந்து மக்களிடையே வந்து ஒரு எளிமையான விளக்கம், எளிமைப்படுத்துறது தான் ஒரு விஷயமா இருக்குது. ஆனால் அந்த கொடி விஷயத்திலே இவ்வளவு ஒரு சிக்கல்களை வந்து vijay சந்திக்கிறாருல்ல, இவ்வளவு விஷயங்கள் அதில் வைக்கணுமா, யார் வைக்க சொன்னா, அவருக்கு பின்னணியில் யார் இருக்கிறாங்கிற கேள்விலாம் இருக்குது. இந்த ஐடியாலாம் இவருக்கு யார் கொடுக்கறது அப்படின்லாம்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் ட்ரெண்ட்டு எல்லாத்தையும் வச்சு எது இன்னைக்கு மார்க்கெட்டிங் பொலிட்டிக்கல்ல அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்லேருந்து அதை செஞ்சுருக்காங்க. ஆதிக்குடி, தொல்குடி, தமிழர், வாகை, இன்னைக்கு உருவாகி இருக்கக்கூடிய இந்த அரசியல் இருக்கு இல்லையா, ஒரு ப்ரைடு, ஒரு மொழி ப்ரைடு, இதெல்லாம் அறிஞர் அண்ணா காலத்தில் இருந்த தமிழ் ப்ரைடு அப்படிங்கிற அந்த தமிழ் உணர்வு அப்படிங்கிறது ஒரு ஆதிக்கத்துக்கு எதிராக என் மொழியை என் இனத்தை ஆயத்தப்படுத்துவது, என் தமிழ் மொழியை ஒழிக்க நினைக்கும் போது நாங்கள் தமிழர்கள், இது உங்கள் இந்திய எதிர்ப்பு, இந்த அரசியலிருந்து வந்தது. இப்போ இவங்கெல்லாம் இந்திய எதிர்ப்பு, வடவர் எதிர்ப்பு, இந்துத்துவ எதிர்ப்பு, ஒரு மார்வாடி எதிர்ப்பு, இந்த அரசியலில் இருந்து இவங்க இந்த குறியீடு வச்சாங்களான்னு தெரியல. இதெல்லாம் பேசினா ஓடும்னே, இன்றைக்கி தான் இந்த வியாபாரம் தான் ஓடிக்கிட்டு இருக்குங்கிற மாதிரி போட்டு வாகை, யானை, இந்தபடி, அதாவது ஒரு தமிழ் தேசிய இது, ஒரு தமிழர் அடையாள இது, நேட்டிவிட்டி, இதெல்லாம் நம்ம காமிக்கணும், எனக்கு அதெல்லாம் இருக்குன்னு சொல்லணும் அப்படிங்கிற அடிப்படையில் இவ்வளோ விஷயங்களை போட்டு அவங்க வச்சுருக்கிறாங்க. இதுதான் அவங்க ஐடியாலஜி. ஏன்னா அந்த தொல்குடி, ஆதிக்குடிங்கிற வார்த்தையெல்லாம் இன்றைக்கி பொலிட்டிக்கலாக ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கிறது, அதையும் விட்டுறாத அப்படிங்கிற மாதிரி ஒரு தலித் பாலிடிக்ஸு, தமிழ் தேசிய அரசியல் எல்லாத்தையும் ஒரு மிக்ஸ் பண்ணி பொதுவாக கொண்டு வருவோம், பார்த்துக்கோம் நண்பா அப்படிங்கிற மாதிரி அவர் யோசித்து யாரோ ஐடியா கொடுத்துருக்காங்க. அந்த அடிப்படையில் வச்சுருக்காரு. பட் அப்படி வச்சா இவ்வளோ சிக்கல் வரும்னு பாவம் அவருக்கு தெரியல.
இல்லை, vijay அவர்களுடைய இந்த கொடியிலே இவ்வளோ புரிதல் இருக்குது, இவ்வளோ சிக்கல் இருக்குது, இவ்வளோ ஆழமான விஷயங்கள் இருக்குன்னு சொல்கிறீங்க. இது வந்து சாதாரண ஒரு தமிழ்நாட்டு மக்களுக்கு எளிமையாகவே புரியும்படியாக இல்லை. இதெல்லாம் வந்து vijay ரசிகர்களுக்கு முதல் புரியும்னு நினைக்கிறீங்களா? இவ்வளோ விஷயங்கள் அந்த கொடியில் இருக்குன்னு vijay ரசிகர்கள் புரிஞ்சுப்பாங்களா? ஏன்னா vijay ரசிகர்கள் பெரும்பாலும் ஒரு வாக்குரிமை பெறாதவர்களாக இருக்கிறாங்கன்னு ஒரு பேச்சு இருக்குல்ல, இதெல்லாம் வந்து vijay ரசிகர்களுக்கு புரியுமா?
vijayக்கு புரியுமா அது? vijayக்கு வந்து வாகை மலர், ஆதி, சங்ககாலம், அகநானூறு, புகநானூறு, தொல்காப்பியம், ஈழம், யாழ்ப்பாணம், இந்த வரலாறு, இந்த உணர்வுடன் அந்த அரசியலோடு அவர் பிணைந்து இவ்வளவு காலம் பேசி கொண்டும் எழுதி கொண்டும் இருந்தார். அந்த அடிப்படையில் அவர் வச்சிருக்கிறாரு. விசிலடிச்சான் குஞ்சானுங்களான vijay ரசிகர்களுக்கு இது தெரியாதுங்கிற மாதிரி கேட்குறீங்க. vijayக்கு இந்த அரசியல், இந்த தமிழர் அரசியல், இந்த போர் பரணி, கலிங்கத்து பரணி, இந்த அரசியலோடு இருந்தாரா?
இல்லை புரிதல் இல்லாமல் தான் வச்சிருக்கிறாரா?
அந்த குறி அவரிடம் இன்னைக்கு இப்படி வைக்க சொல்லி பண்ணியிருக்காங்க. அவர் அந்த கொடியை அறிமுகப்படுத்தி அந்த கொடியை பற்றி ஒரு மணி நேரம் பேச வேணாமாங்க ஒரு தலைவர். கருப்பு ஏன் சிவப்பு ஏன்னு நீங்கள் கலைஞர்கிட்டையோ அண்ணாட்டையும் கேட்டிங்கன்னா ஒரு நாள் முழுதும் பேசுவாங்க.
4 நிமிடம் பேசியிருக்கிறாரு.
vijay 4 நிமிடம் பேசியிருக்கார். இல்லைங்க, என் கட்சி என் கொள்கை அப்படிங்கிறத பற்றி ஒரு தலைவன் நாள் முழுக்கல பேசணும். எது திராவிடம், எது தமிழர் உணர்வு, எது வடவர் எதிர்ப்பு, ஆரியத்தை எதிர்க்கிறோமா இல்லையா, இடஒதுக்கீடு, EWS 10%, இன்னைக்கு இருக்கக்கூடிய சிக்கல், தமிழ் தேசிய இனம், அது இவர் இந்த தமிழ் தமிழ் நிறையா வச்சிருக்காருல்ல, அதனால நான் கேட்குறேன். தமிழர் அரசியல், திருமூலர் அரசியல், களப்பிரர் காலம், பக்தி இலக்கியம், எதில் தமிழர்கள் காலம் சிறந்தது, இப்படி ஒரு ஆய்வு, இப்படி ஒரு பேச்சு. ஆனால் அறிஞர் அண்ணா அப்படி பேசுவார், கலைஞர் அப்படி பேசுவார். அவங்கெல்லாம் கொடியை அறிமுகப்படுத்தி ஒரு கட்சியை ஆரம்பித்த காலகட்டங்கிறது அரசியல் அவங்கள உந்தி தள்ளுச்சு, அந்த அரசியலுக்காக அவங்க பேசினாங்க. அதனால் அவங்களுக்கு கொடியில் கவர்ச்சி இருக்கணும், கொடியில் குறியீடுகளை வைக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. அவங்க என்ன பேசுனாங்களோ அதை கொடியில் வச்சாங்க, கட்சி பேரில் வச்சாங்க. நம்ம திராவிட இனத்தை முன்னேற்ற ஒரு கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். ஆஹா, கலைஞர் வேணாம் எங்களுக்கு, அப்படியா? ஆனால் திராவிடம் வேணும், அப்படியா? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். கலைஞர் ஜெயலலிதா ரெண்டு பேரும் வேணாம், அப்போ மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். இப்படியாக அவங்க என்ன சொல்ல வராங்களோ அதை உடனே பிரதிபலிக்க முடிஞ்சுச்சு. ஏன்னா அவங்கள்ட்ட அந்த கண்டென்ட் இருந்துச்சு, அந்த நோக்கம் இருந்தது. இப்போ vijay வந்து ஒரு ஒரு அவருக்கு இன்றைக்கி வந்து ஒரு பெரிய பப்ளிசிட்டி இருக்குது, அதை வச்சுட்டு வர்றாரு. அப்போ எதுப்பா இங்கே விற்கும்னா, ஒருபோதும் பாஜக அரசியல் இங்கே விற்காது, தமிழ்நாட்டில் மதவாத அரசியல் விற்காது, இந்துத்துவம் விற்காது, அகண்ட பாரதம் விற்காது. அப்போ தமிழர் பிரேடை எடுங்க அப்படிங்கிற அடிப்படையில் அவர் தமிழர் பிரேடை எடுத்து பண்ணியிருக்கார். நீங்கள் அவர்கிட்ட போய் ஒவ்வொன்றுக்கும் குறியீடு அரசியல்லாம் அவர் சொல்கிறதா இருந்தால் நேற்றே பேசிட்டு பாருல, அவருக்கு அதை பற்றி நான் இன்னொரு நாள் விளக்கம் வைக்கிறேன்ட்டு ஏன் போகிறாரு? இல்லை vijay ரசிகரை பார்த்து கேட்குறீங்க புரியுமான்னு.
இப்போ vijay அவர்களுடைய அரசியல் அந்த கொடியெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் அவருடைய அரசியல் வருகை எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா இப்போ ஒரு தலைவர் அரசியலுக்கு வராரு அப்படின்னா அவருடைய கடந்த 5 ஆண்டு காலங்கள் அவர் என்ன பண்ணார், என்ன விதமான நடவடிக்கைகளில் ஈடுபட்டார், மக்களுக்காக என்ன பண்ணார், இதெல்லாம் ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா? ஆனால் vijay அவர்கள் கடைசியாக நடித்த படம் கூட ஒரு போதைப் பொருள் சம்பந்தமாக படமாக இருக்கிறதுன்னு சமூக வலைதளங்கள் அவருக்கு எதிராக பேசுகிறவங்களாம் சொல்கிறாங்க. அவர் உடனடியாக எல்லாருமே நிப்பாட்டிட்டு நான் இது வரைக்கும் நடித்ததெல்லாம் போதும், இனிமேல் நான் மக்களுக்கு வந்து நல்லது பண்ணுவேன் அப்படின்னு ஒரு அரசியலை முன்னெடுக்கிறார்ல, அந்த அரசியல் தமிழ்நாட்டில் எடுபடுமா?
இல்லைங்க, நடிகர்கள் அரசியல் எல்லாமே பெரும்பாலும் பாருங்கள், அவர்கள் வந்து அந்த ஒரு கவர்ச்சியில் தான் வராங்க. ஒரு கரிஷ்மாட்டிக், அவங்க வந்து நின்னா ஒரு கூட்டம் வரும், இந்த அடிப்படையில் தான் வராங்க. நீங்கள் எந்த நடிகர் அரசியலாக இருந்தாலும் அது அப்படி தான் இருக்கும். இப்போ ஆந்திராவுக்கும் தமிழ்நாடுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஆந்திராவில் பவன் கல்யாண் டெப்டி சிஎம் ஆகிட்டார், அது மாதிரி இவரும் ஆயிடுவார், எடப்பாடி சிஎம் ஆயிடுவார் திருப்பி அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. இதெல்லாம் நமக்கு வந்து ஒரு கேட்குறதுக்கு ஒரு ஜோசியம் சொல்கிற மாதிரி தான் இருக்குது. எந்த ஒரு அரசியல் இங்கே ஜெயிக்கும்னா கவர்ச்சி அரசியல் ஒருபோதும் தமிழ்நாட்டில் ஜெயிக்காது. நீங்கள் கேட்கலாம் எம்ஜிஆர் ஜெயிச்சிட்டாரேன்னு. எம்ஜிஆர் வந்து சினிமாவிலேருந்து வந்து ஜெயிக்கலைங்க, திமுகலேருந்து வந்து தான் ஜெயிச்சார். அவருக்கு ஆல்ரெடி ஒரு பேஸ் இருக்குது. இப்போ kamalhaasanும் ரஜினிகாந்துக்கு vijayக்கு என்ன பிரச்சனைனா, இவங்க சினிமாவிலேருந்து டைரெக்டாக வராங்க. அந்த பேஸ்மெண்ட் என்றைக்கும் ஜெயிக்காது. உங்களுக்கு மதுரையில் இப்போ ராமதாஸ் மீட்டிங்கில் ரஜினி ரசிகர்களுக்கும் பாமகவுக்கும் சண்டை நடந்தது. பாமகக்காரங்க தான் ரஜினி ரசிகர் அடித்தாங்க. ஏன்னா பாமக ஒரு கட்டமைப்புள்ள கட்சி. ரஜினி வந்து மதுரையில் ரஜினி ரசிகர்கள் தான் அதிகம், பாமக மதுரையில் கிடையாது. இருந்தாலும் ரஜினி ரசிகர் அடி வாங்கினாங்க. ஏன்னா பாமக ஒரு கட்டமைப்புள்ள கட்சி. ரசிகருங்கிறது வேற, கட்டமைப்புங்கிறது வேற. அந்த கட்டமைப்பை நீங்கள் வந்து பகவதி நற்பணி மன்றம், சுறா நற்பணி மன்றத்தின் மூலமாக ஈடுகட்டி விட முடியாது. நான் vijayக்கு மட்டும் இல்லை, எல்லா நடிகர்களுக்கும் தான் சொல்கிறேன்.
அதனால் ஒரு அமைப்பு சார்ந்து உருவாகி இருக்கக்கூடிய எழுச்சியை வந்து நீங்கள் வெறுமனே ரசிகர் மூலமாக உருவாக்கிட முடியாது. இவர் முதலில் அரசியல்வாதியாக பேசணும், எழுதணும், ஒரு செய்தியாளர்களை சந்திக்கணும், போராட்டம், பேரணி, இந்த மாதிரி விஷயங்களை இவர் ஈடுபடும் போது இவர் யார், இவர் என்ன பேசுகிறார், இவருக்கு என்ன தெரியுங்கிறத வச்சு தான் நம்ம முடிவு செய்ய முடியும். கருத்தியலாக இவர் யாராக இருக்கார் அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம முடிவு செய்ய முடியும். ஃபஸ்ட்டு இவர் கருத்தியலே பேசலையே, கொள்கையே பேசலையே, பேசினா தானே பேச முடியும்.
இப்போ vijay அவர்களுடைய அரசியல் வருகை வந்து யாருக்கு பாதிப்பாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஏன்னா சிலர் சொல்கிறாங்க இது சீமானுக்கு பாதிப்பாக இருக்குங்கிறாங்க, சிலர் சொல்கிறாங்க இவர் திமுகவுக்கு தான் பாதிப்பாக வருவார், இளைஞர்கள்லாம் ஈர்த்துருவார் அப்படின்லாம் ஒரு கருத்து இருக்குது. vijay அவர்களுடைய வருகை யாருக்கு பாதிப்பாக இருக்கும்?
சீமான், பாமக இந்த இரண்டு கட்சிகளையும் பெரிய அளவில் பாதிக்கும். ஏன்னா சீமானுக்கு குழந்தைங்க தான் ரசிகராக இருக்கிறாங்க, சிறுவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவரே சொன்னார், என் ஓட்டர்ஸ்லாம் ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு. vijay ரசிகர்லாம் எல்கேஜி யூகேஜியாகவே இருக்கான். அதாவது சீமானை பார்த்து விசிலடிக்கிறானா நம்புறான்னா விஜயை பார்த்து அவன் 100 மடங்கு நம்புவான். ஏன்னா அவன் எதிர்பார்க்கிறது பேச்சில் கவர்ச்சி தான். அந்த கவர்ச்சி இன்றைக்கி தமிழ்நாட்டில் சீமானுடைய பேச்சில் இருக்குது. இதை செய்து விடுவோம், அதை செய்து விடுவோம், இவர்கள் யாரும் ஒன்றும் செய்யலை அப்படிங்கிறது இருக்குல்ல. அந்த உட்டோப்பியன் வேர்ல்டுங்கிறது கரெக்டில். அண்ணன் வந்தால் கச்சத்தீவு மீட்பார், ஈழத்தை வாங்கி தந்துடுவாருன்னு யார் நம்புறா? 14 வயசுலேருந்து 18 20 வயது இளைஞர்களுக்கு அது ஒரு கரெக்டாக தானே பேசுகிறாருன்னு அதை பார்த்து நம்புகிற இளைஞர்கள் கூட்டம் விஜயினுடைய அந்த ஆக்ஷன் பிளாக்கை வந்து இன்னும் அதிகம் நம்புவான். துப்பாக்கி வச்சு சுடுறது, அடிக்கிறது, கழுது புலியோட சண்டை போடுறது, இதெல்லாம் பார்க்கும்போது அவனுக்கு இன்னும் கொஞ்சம் ஈர்ப்பாக இருக்கும். ஸோ அவன் சீமானா விஜயான்னு பார்க்கும்போது அவனுடைய கவர்ச்சிக்கு vijay இன்னும் கவர்ச்சியாக தெரிவார். அதனால் vijay தான் சீமானுடைய ஓட் பேங்கை கணிசமாக வாங்கிடுவார்.
vijay அதிகமாக பேச மாட்டார், ஆனால் செயலில் அதிகமாக காட்டுவார்னு சொல்கிறாங்கல்ல.
என்ன செயலில் காட்டுவார்?
எதையுமே அவர் அதிகமாக பேச மாட்டார், ஆனால் அவர் செயலில் இறங்கிட்டாருன்னா வேற மாதிரி இருக்கும் அப்படிங்க.
இறங்கினதுக்கப்புறம் தான் பேச முடியும். என்ன இறங்குறாரு என்னென்னு. முதல்ல காவிரியில் பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது, கச்சத்தீவு இருக்குது, முல்லை பெரியார் அணை பிரச்சனை இருக்குது, எவ்வளவோ இருக்குது. பள்ளிவாசல் இடிச்சுட்டு கோயிலை கட்டுங்கிறாங்க. இதிலெல்லாம் ஒரு கருத்து சொல்லணும் இல்லையா? அதிலெல்லாம் என்ன கருத்து சொல்கிறாரு, எப்படி நிற்கிறாரு? பஞ்சு டயலாக்களால் அரசியலை நிரப்பிவிட முடியாது. அரசியலில் பஞ்சு டயலாக்களால் நிரப்பிவிட முடியாது. நீங்கள் தடம் பதிக்கணும்னா இறங்கி நிற்கணும். நீங்கள் இந்த மீம்ஸு, சமூக வலைதளங்களை வச்சு எல்லா அரசியல் கட்சியுமே ஐடி விங்கை வச்சு ஒரு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஐடி விங்கை வச்சு மட்டுமே அரசியல் செய்ய முடியாது, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதனால் vijay ரசிகர்கள், விஜயினுடைய மாவட்ட பொறுப்பாளர்கள் யார், என்ன மாதிரி திங்க் பண்ண போகிறாங்க, என்ன மாதிரி செயல்பட போகிறாங்க? சர்க்கார் படத்தை பார்த்துட்டு டிவியை உடைக்கிற குரூப் இருக்கா? சர்க்கார் படத்தை பார்த்துட்டு சமூக நலத்திட்டங்களை இழிவுபடுத்தி டிவியை மிக்சியும் எத்தனையோ ஏழை ரசிகர்கள் உடைச்சிக்கிட்டு இருந்தானுங்கள. இவர் அதில் என்னென்னா இவர் கார்ப்பரேட்டுக்கு ஆதரவானவர். கார்ப்பரேட்டுக்கு கட்டுற வரி, கார்ப்பரேட்டுக்கு இந்த அரசு கொடுக்குற சலுகை குறித்து யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்களாம். அரசு வந்து ஏழைகளுக்கு கொடுக்குற தொலைக்காட்சி பெட்டி மிக்சியை தூக்கி போட்டு உடைப்பாங்களாம். இப்படின்னு vijay சொன்னோன்னா அதுக்கும் அவர் கைத்தட்டினாங்க.
நான் அடிப்படையில் கார்ப்பரேட் கிரிமினல் வேறு டைலாக் பேசினார். அப்போ கார்ப்பரேட் கிரிமினலாக தான் அவர் அரசியல் செய்ய போகிறாரா அப்படின்னா ரொம்ப ஆபத்தான அரசியல்ல. ஏன்னா ரசிகனுக்கு வந்து தத்துவம் தெரியாது. தலைவன் என்ன சொன்னாலும் விசிலடிப்பான், தலைவன் என்ன சொன்னாலும் கைத்தட்டுற கூட்டமாக தான் இருப்பான். அதனால் இவர் யார், இவரை சுற்றி இருப்பவர் யார், இது எல்லாத்தையும் பார்த்து தான் நம்ம அதை முடிவு செய்ய முடியும். இப்போ வரையும் அவர் எதுவுமே அறிவிக்கலை. இப்போ வரையும் அரசியலில் சுழியம் தான், ஒன்றுமே சொல்லலை. பார்ப்போம்,
இல்லை, அரசியலில் ஒரு பூஜ்ஜியம் அப்படின்னு சொல்கிறீங்க, இப்போ வரைக்கும் சொல்கிறீங்க.
இன்னும் தொடங்கவே இல்லையே.
இல்லை, ஆனால் உறுதிமொழியில் அவர் தெளிவாக குறிப்பிட்டிருக்காருல்ல. முதல்ல தேசத்தை குறிப்பிடுறாரு, அதுக்கப்புறம் மொழியை குறிப்பிடுறாரு, அப்புறம் வந்து இந்த சாதி, மதம், இனம், மொழி இது போன்ற விஷயங்களில் வேறுபாடு காட்டுறவங்கள்ட்ட நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கன்னு போன்ற பல்வேறு விஷயங்கள் அதில் குறிப்பிட்டிருக்காருல்ல. அப்படி ஒரு தெளிவான மனிதரை நோக்கி வந்து அரசியலில் பூஜ்ஜியம் எப்படி சொல்ல முடியும்?
மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு கிளாஸ் உண்டு தெரியுமா? ஸ்கூலில் நீங்கள் படிக்கும் எம்ஐ பீரியடுன்னு சொல்லுவாங்க, மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன் பீரியடு. அந்த கிளாஸில் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, சோசியல் சயின்ஸ் எதுவும் நடத்த மாட்டாங்க. ஒழுக்கமாக இருக்கணும், நல்லவனாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும்னு ஒரு நீதி போதனை வகுப்புகள் நடத்துவாங்க. இந்த ஜாதி மதம் பார்க்கக்கூடாது. நீங்கள் ஒரு ஜாதி கட்சி நடத்துகிறவனே போய் நீங்கள் யாரு கேட்டால் இல்லையே எங்கள் கட்சியில் எல்லா ஜாதிக்காரங்களும் இருக்காங்களே அப்படி தான் சொல்லுவாங்க. இதெல்லாம் ஒரு ஜென்ரலான இதுங்க. அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் போகிறீங்க, மதவெறி பிடிக்குமா மத நல்லிணக்கம் பிடிக்குமான்னு கேட்டால் மத நல்லிணக்கம் பிடிக்கும் அப்படின்னு தான் சொல்லிட்டு போவீங்க. யார்கிட்ட கேட்டாலும் நாட்டில் தான் சொல்லுவாங்க. பாபர் மசூதியை இடித்தவனே போய்கிட்டு இந்தியாவில் வந்து முஸ்லீம்களை அடித்து கொல்லணுமா? அப்படி இல்லையே, இந்தியாவில் நாங்கள் எல்லாரையும் தான் மதிப்போம் அப்படின்ட்டு தான் போவாங்க. பாஜகவே உங்களுக்கு தேர்தல் நேரத்தில் முஸ்லீம்களும் நல்லவங்கன்னு சொல்லி தானே ஓட்டு கேட்குது. நான் என்ன சொல்கிறேன், இதெல்லாம் ஓகே. தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் மதவெறி சாதி வெறியை தூண்டுகிற எந்த கட்சியும் ஜெயிக்க முடியாது, அது அவருக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. அதனால் அவங்கள்ட்ட இருந்து தள்ளி நில்லுங்கன்னு சொல்கிறாரு. பார்ப்போம், தள்ளி நிற்கிறது இல்லை, களத்தில் இறங்கி விளாட்றது தான் முக்கியம். அவங்கள்ட்ட இருந்து தள்ளி நில்லுங்க அப்படிங்கிறது கிடையாது. அவர்களோடு சண்டமாரதம் புரிவோமா, சமர் புரிவீங்களா? முதல் மாநில சுயாட்சி, நமக்கு வர வேண்டிய நிதி என்னாச்சு? மெட்ரோக்கு 1000 ரூபா கொடுத்துருக்குறாங்க. இது திமுக பிரச்சனையா? மெட்ரோக்கு 1000 ரூபா. மெட்ரோவில் வந்து சென்னையில் உள்ள எத்தனை vijay ரசிகர்கள் பயணிக்கிறான். அந்த மெட்ரோ திட்டம் நிறைவேற்ற முடியாதுன்னு கவர்மெண்ட் அனுப்பியிருக்கு. கேட்டால் நீங்கள் எங்களுக்கு பணம் தரல, இது நீங்கள் கணக்கு காமிக்கலைங்கிற. அப்போ ஒரு வியாபாரம் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு மாநிலத்துக்கு செய்ய வேண்டிய கடமைன்னு இந்தியா நினைக்கல இந்த ஒன்றிய அரசு. vijay இதுக்குள்ள குரல் கொடுக்கணும். நீங்கள் வரல வரலன்னு ஏன் கேட்குறேன்னா, இதெல்லாம் வந்த மெட்ரோக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கணும்ல. புதிய கல்விக் கொள்கை ஏன் அங்கே வரக்கூடாதுன்னு சூர்யாவை கூட ஒரு புத்தகம் வெளியிட்டார். புரியுதுங்களா? அரசியலுங்கிறது இவங்க எலெக்ஷனுக்கு வர்றது மட்டும் இல்லை, இது எல்லாமே அரசியல் தான். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை இவங்க என்ன கருத்து சொல்கிறாங்க, என்ன பேசுகிறாங்க, இதையெல்லாம் வச்சு தான் அதை முடிவு செய்ய முடியும்.
மத அரசியல் வேண்டாம்னு vijay தெளிவான முடிவில் இருக்காருன்னு நம்ம பார்க்கலாம். குறிப்பாக வந்து அந்த நேற்று நடந்த அந்த கொடி அறிமுக விழாவில் அவர் அருகில ஒரு இஸ்லாமிய பெண் இருக்கிறதாகவே ஊடகங்களில் தொடர்ந்து காட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. அது வந்து திட்டமிட்டு காட்டப்பட்டதா நினைக்கிறீங்க? விஜயுடைய இயல்பே அதுதானே அப்படின்னு சொல்கிறாங்க.
திட்டமிட்டோ இயல்போ, அது ஒரு புர்கா போட்ட பெண் இல்லைன்னா அவர் மத வெறியராக மாறிடுவாரா? பக்கத்தில் ஒரு முஸ்லீம் பெண் இருந்த நான் பார்த்துக்கோங்க, நாங்கள் என்ன ஷோகேஸ் பொம்மையா முஸ்லீம்கள், பார்த்தீங்களா நாங்கள் நல்லவங்க பார்த்தீங்களா?
இதுவே அவர்களை ஒரு அந்நியப்படுத்துகிற வித இயல்பாக இல்லாமல் எப்போ பார்த்தாலும் ஏதோ நான் முஸ்லீம்களை பக்கத்தில் வச்சுருக்கேன். இதே கனி படத்தில் எம்ஜிஆர் பாட்டு போடுவார், நீங்கள் நல்லா இருக்கணும்னு. அதில் வந்து ஒரு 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 பூசாரி, ஒரு சர்ச்சு ஃபாதரு, ஒரு முஸ்லீம் பாய், 3 பேரும் நீங்கள் நல்லவங்க எப்போதும் உங்கள் பின்னாலே அப்படிங்குவாங்க. இதெல்லாம் அந்த ஒரு என்ன சொல்கிறது அடையாள அரசியல் மாதிரி. ஒரு முஸ்லீம் அவர் இப்படி வச்சிருக்கலாம், ஒரு முஸ்லீம் பக்கத்தில் நான் வச்சுருக்கேன், இது மூலம் மத நல்லிணக்கத்தை நான் வெளிப்படுத்துகிறேன்னா வெளிப்படுத்திட்ட ஒன்றும் இல்லை. பட் இதையெல்லாம் வச்சு எப்படி வந்து உடனே நீ சிறுபான்மை காவலர் பார்த்தீங்களா இப்படி இருக்காருன்னா நம்ம முடிவு செய்ய முடியாது. களத்தில் இறங்கி செயல்பட்டால் தான் அதெல்லாம் நம்ம எடுபட முடியும்.
இல்லை, அந்த தேவை எங்கேருந்து வருதுன்னு பார்க்குறீங்க? அதாவது ஒரு இஸ்லாமிய இளைஞரை காட்டணும்னா தொப்பி வச்சாதான் அவர் இஸ்லாமிய இளைஞர்னு தெரியணுமா? இப்போ தலையில ஷால் போட்டால் தான் ஒரு இஸ்லாமிய பெண்ணா தெரியும்.
ஆமாம், அவர் ஒரு முஸ்லீமை பக்கத்தில் வச்சிருக்காருன்னு நீங்கள் கேட்கணும்ல, உங்களுக்கு தெரியணும்ல. அவர் பேர் சாகுலா இஸ்மாயிலான்னு நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கணுன்னா பார்த்துக்கோங்க அப்படின்னு இது பண்ணுற மாதிரி. சரி, ஓகே, இதை நான் பெரிய விமர்சனமாக கூட பண்ணல.
இல்லை, அவருடைய இந்த பாடல்கள்லேயே வருது, ஒரு இஸ்லாமிய இளைஞர் வந்து தொப்பி போட்டு ஒரு ஹிந்து இளைஞர் திருநீர் வைக்கிற மாதிரியோ ஒரு சிலுவை போட்டுக்கிற மாதிரியோ எல்லாம் இஸ்லாமிய இளைஞர் வந்து தொப்பி வச்ச இஸ்லாமிய இளைஞர்னு தெரியணுமா?
ஆமாம், அந்த 3 மதத்தையும் அது எல்லாரும் செய்கிறது தானே, vijay மட்டும் செய்கிறாருன்னு சொல்ல முடியும்? நாங்கள் இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ், எங்களுடைய அரசியல் இஸ்லாமியர்களும் இருக்கிறார்கள் அப்படின்னு நீங்கள் இது பண்ணணும்ல. அதுக்காண்டி இல்லைங்க, அவர் ஒரு ஆன்டி பிஜேபியாக காமிக்கணும்னு தான் நினச்சிக்கிறார். பிஜேபி பாலிடிக்ஸ் தமிழ்நாட்டில் எடுபடாதுன்னு தெரியும், அதனால் நான் வந்து ஒரு ஆன்டி பிஜேபியாக தான் இருப்பேன்னு காமிக்கிறார். அது அவர் ஆரம்பத்துலேருந்தே தெளிவாக இருக்கார், ஜோசப் vijayன்னு போட்டல இருந்து. ஆனால் அவர் அப்படி ஆன்டி பிஜேபியாக எதுவும் பேசுனது இல்லையே. என்ன பேசியிருக்காரு சொல்லுங்க பார்ப்போம். பாஜகவை எதிர்த்து
இல்லை, ஜிஎஸ்டி எதிர்த்துலாம் பேசியிருக்கிறார்ல.
படத்துலையா இந்த மிர்சலில் பேசினார்.
ஆ இல்லை ஓட்டு
அதுக்கப்புறம் இப்போ எனக்கு நியூஸ் 18ல் அவங்க அப்பா பேட்டி கொடுத்தாரு. நியூஸ் 18ல் நான் எஸ் ஏ சந்திரசேகர் modi மிகச்சிறந்த மனிதர்னு சொல்லிட்டாரு. அப்போ என்ன பண்ணுறீங்க? இன்னும் இருக்குது, ஆதாரம் இருக்குது. modi மிகச்சிறந்த மனிதர்னு எஸ்ஏசி சொன்னது. எடப்பாடி பழனிசாமி சுத்தமான பச்சை தமிழர், ஒரு எளிய தமிழர் அப்படின்னு இருக்கார். என் பேட்டியில் சொன்னார் நியூஸ் 18ல் வெல்லும் சொல் நிகழ்ச்சியில் ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி. vijay பிஜேபி எதிர்ப்பாளர்லாம் இல்லைன்னு அவர் சொன்னது இன்னும் ஆதாரம் இருக்குது. என்ன சொல்கிறீங்க நீங்கள் அதுக்கு? உடனே அப்போ பிஜேபி இதை வச்சு நான் பிஜேபி ஆதரவாளர்னு நான் முடிவுக்கு வர முடியுமா? அவங்கள பொறுத்தவரையும் இன்றைக்கி பாலிடிக்ஸில் இறங்கியிருக்காங்க. எது இன்றைக்கி மார்க்கெட்டோ அதையெல்லாம் செய்யுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி தான் நான் பார்க்குறேன்.
இல்லை, தமிழகம் முழுவதுமே உள்ள அரசியல் வந்து கரை படிந்து போயிருக்கு. கரைப்படியாத கையை பிடித்து வா நடப்போம் தோழா அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. அப்போ நீங்கள் கரைப்படியாத கையை பிடிச்சு நடக்கணும்னா vijay பிடிச்சு நடக்கணும் தானே இப்போ உள்ள இளைஞர்கள் எதிர்பார்ப்பாங்க.
எந்த இளைஞர்கள் எதிர்பார்க்குறாங்க? vijay ரசிகர்கள் சொல்கிறாங்க, அந்த கட்சியை சேர்ந்தவங்க சொல்கிறாங்க.
இல்லை, ஒரு மாற்றத்தை தமிழக மக்கள் விரும்புனாங்கன்னா கரைபடியாத கை vijay கையை பிடிப்பாங்க.
சீமானும் மாற்றத்தை தான் சொல்கிறாரு, அன்புமணியும் மாற்றத்தை தான் சொல்கிறாரு, annamalai யும் மாற்றத்தை தான் சொல்கிறாரு. யாரை கேட்டாலும் நாங்கள் ஊழலை ஒழிக்க வந்தோம்னு சொல்கிறாங்க. ஏன் kamalhaasan என்ன இவரோட சீனியர் அவரும் கரைபடியாத கரங்கள் தான் சொல்கிறாரு, மாற்றம் தான் சொன்னார். யார் தான் மாற்றத்துக்கு வரவங்க எல்லாருமே நாங்கள் தான் நல்லவங்கன்னு சொல்லிட்டு தான் வர்றாங்க. என்ன அரசியல், என்ன கருத்தியலுங்கிறேன் நான். ஏங்க அஜீஸ் யாருன்னா எனக்கு எல்லா மதத்தையும் நேசிப்பேன், சரி, அப்புறம் எல்லா சாதியும் நேசிப்பேன், சரி, அப்புறம் என்ன?
ஏங்க நீங்கள் என்னங்க செய்ய போகிறீங்க இந்த மொழிக்கு, இந்த மண்ணுக்கு, இந்த மாநிலத்துக்கு? இந்த கார்ப்பரேட்டு கொள்ளை, கார்ப்பரேட்டை குறித்து அவர் என்ன மனநிலை? அவர் கார்ப்பரேட் கிரிமினல் வேறு ஆல்ரெடி சொல்லியிருக்காரு. கார்ப்பரேட்டே கிரிமினலுங்கிற அரசியல் இருக்குது, இதில் ஒரு கார்ப்பரேட் கிரிமினல் வேறு சொல்லியிருக்காரு. அந்த இமேஜை உடைக்கிறதுல தான்டா நான் ஸ்பெஷலிஸ்டே அப்படிங்கிறாரு. அரசியல்வாதிகளுக்கு எதிராக இவர் ஒரு கார்ப்பரேட் கிரிமினலாக இருப்பேன்னு ஒரு படத்தில் நடிச்சிருக்காரு. அப்போ அந்த பட அரசியல் புரிஞ்சு நடிச்சாரா புரியாமல் நடிக்கலான்னு தெரியல. அதுதான் அவர் அரசியல்னா அது எவ்வளோ பெரிய ஆபத்தான அரசியல். அது கிட்டத்தட்ட annamalai அரசியல் தான். ரெண்டு திராவிட கட்சிகள் சரியில்லை, நாங்கள் வந்து சரி செய்கிறோங்கிறது annamalai அரசியல் தான், வேற என்ன.
நன்றி. நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.